அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. இஸ்லாமிய மார்க்க கேள்வி பதில்கள். ஹூத் என்றால் என்ன? ஒன்று விலங்கு, இரண்டு பறவை, மூன்று சிலை. பதில் இரண்டு பறவை. மஸ்ஜிதுல் அக்ஸா எங்கு உள்ளது? ஒன்று மதினாவில், இரண்டு யமனில், மூன்று பாலஸ்தீனத்தில். பதில் மூன்று பாலஸ்தீனத்தில். குர்ஆன் எந்த தூதருக்கு அருளப்பட்டது? ஒன்று ஈசா நபி, இரண்டு முகமது நபி, மூன்று மூசா நபி. பதில் இரண்டு முகம்மது நபி. எந்த கலிபாவின் ஆட்சி காலத்தில் குர்ஆன் முதன் முதலாக பிரதி எடுக்கப்பட்டது? ஒன்று அலி ரலி, இரண்டு அபுபக்கர் அலி, மூன்று உஸ்மான் ரலி. பதில் மூன்று உஸ்மான் ரலி. நபி மூசா அலை அவர்களோடு இறைவன் பேசிய பள்ளத்தாக்கின் பெயர் என்ன? ஒன்று ஹைபர் பள்ளத்தாக்கு, இரண்டு துவா பள்ளத்தாக்கு. பதில் இரண்டு துவா பள்ளத்தாக்கு. நபிமார்களின் பெயரால் எத்தனை சூறாக்கள் இருக்கின்றன? ஒன்று இருபத்தாறு சூறாக்கள், இரண்டு பதினாறு சூறாக்கள், மூன்று ஆறு சூறாக்கள். பதில் மூன்று ஆறு சூறாக்கள். இஸ்லாம் என்பது ஒன்று பல தெய்வ கோட்பாடு, இரண்டு ஓரிரை கோட்பாடு. பதில் இரண்டு ஓர் இறை கோட்பாடு. பாலஸ்தீன மண்ணில் இறுதியாக கால் பதித்த நபி யார்? ஒன்று மூசா நபி, இரண்டு நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பதில் இரண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ்வின் தோழன் என்று அழைக்கப்படும் நபி யார்? ஒன்று மூசா நபி, இரண்டு ஈசா நபி, மூன்று இப்ராஹிம் நபி. பதில் மூன்று இப்ராஹிம் நபி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.